கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் திரு முத்தரசன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுறார். எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி போய் சேர்ந்துட்டார். நாங்க சேர்ந்தெல்லாம் என்ன தப்பு? ஏ இதே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியிலே முரசொலி மாறன் அவர்கள் அங்கே மத்திய அமைச்சராக இடம்பெற்றிருந்தார். அப்பெல்லாம் இந்த முத்தரசனுக்கு ஒன்னும் தெரியல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் சட்டமன்ற பொதுத் தேர்தல் தமிழகத்திலே, அப்பொழுது பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சிருந்தது. அப்பவும் திரு முத்தரசனுக்கு எதுவுமே தெரியல. இரண்டு தேர்தலும் திமுகவோட பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. அதை பேசுறதற்கு வக்கில்லாம இன்றைக்கு முத்தரசன் அவர்கள் எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை. இன்னொன்னு பேசுறார் எடப்பாடி பழனிசாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிடுகின்ற சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்படணும். உங்க அப்பாவே வந்தாலும் முடியாது.